பன்னெண்டுல குரு இருக்கார், அது ஒரு பரவாயில்ல. ஆனா அவருடைய பார்வை நன்மையை தருது. அவர் பதினொன்னாம் பாவத்துல இருக்குத்தான் இந்த ஜூன் மாசம் பதினஞ்சு தேதிக்கு அங்க இருக்கார். அதனால ஒரு ஃபர்ஸ்ட் பதினஞ்சு தேதி கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் ஆக இருக்கு. அதனால ஒரு பெரிய முடிவு எடுக்கணும். ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரை இந்த ஒரு மாச காலம் கவனிச்சிங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால இரண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் மறைவது வேலை நிமித்தமாக சில கஷ்டங்களை கொடுக்கும். ஆகஸ்ட் மாசம் பதினேழுல இருந்து செப்டம்பர் மாசம் பதினேழு வரை அந்த சமயத்துல ஆட்சி பலம் பெறார் இல்லையா? அதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துறாரு. அன்பர்கள் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இப்ப எல்லாரும் ஜாதகம் பார்க்கறவங்க எல்லாரும் கேட்கறாங்க, சனி பெயர்ச்சி எப்ப, சனி பெயர்ச்சி எப்பன்னு கேட்கறாங்க. சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். கடக ராசியாகிய உங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் எப்படி இருக்குங்கிறத நல்லா கவனிங்க. முக்கியமாக தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத நல்லா விசாரம் பண்ணி நல்லா பார்ப்போம். அதாவது கடக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இன்னும் ஆறு மாசத்துக்கு இருக்கார். வாக்கிய ரீதியாக சனி பகவான் இருக்கார். முதல்ல அதை நல்லா உறுதி பண்ணிங்க. அதே போல இரண்டாம் பாவத்துல கேது பகவான் இருக்காரு. உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் ராகு சனி ரெண்டுமே இருக்கு. இன்னொரு இதுல ஒரு பிளஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அஷ்டம சனிக்கு இருக்கு. பன்னெண்டுல குரு இருக்கார், அது ஒரு பரவாயில்ல. ஆனா அவருடைய பார்வை நன்மையை தருது. அதுல கவனமா தான் இருக்கணும். அதுல முக்கியமானது என்ன கேட்டீங்கன்னா, கடகராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் பதினொன்னாம் பாவத்துல இருக்குத்தான் இந்த ஜூன் மாசம் பதினஞ்சு தேதிக்கு அங்க இருக்கார். அதனால ஒரு ஃபர்ஸ்ட் பதினஞ்சு தேதி கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் ஆக இருக்கு. அதனால ஒரு பெரிய முடிவு எடுக்கணும், ஒரு வேலைக்கு மாறணும், அல்லது வேலை சார்ந்த விஷயத்திற்கு ஒரு முக்கிய விஷயத்தை வந்து உங்களுடைய மேல் அதிகாரியிடம் டிஸ்கஸ் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்தை மாத்திக்கணும், ஏதாவது ஒன்று செய்யணும், எந்த சமயம் என்னுடைய நிர்வாகத்திட்ட இதை சொன்னா எனக்கு சாதகமா இருக்கும், இப்படிலாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்னுல இருந்து ஜூன் பதினஞ்சு இதுக்குள்ளேயே அதை பேசிருங்க. அது உங்களுக்கு ஒரு பிளஸ் ஆகவும் இருக்கும், சாதகமாகவும் இருக்கு. அதனால அந்த காலம் ரொம்ப சமயமாகவும் நல்லா இருக்கு. அதே போல இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். எப்பன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழுல இருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் ஆட்சி பலத்துல இருக்காரு. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிளஸ்ஸாக அமையுது. ரொம்ப ஒரு உயர்வான அந்தஸ்தை தருது உங்களுக்கு. வேலை நிமித்தமாகவும் தொழில் நிமித்தமாகவும், குறிப்பாக சொந்த தொழில் செய்யறவங்க, அதே போல வந்து அரசாங்க உத்தியோகம் செய்யறவங்க, மாத சம்பளத்திற்கு வேலை செய்யறவங்க, வார சம்பளம் எந்த இதுல இருந்தாலும் நல்ல ஒரு பிளஸ் ஆகவும் நல்ல ஒரு உயர்வான நிலையும் இருக்குது. அதே மாதிரி இதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய காலம் அதுவும் இருக்குங்க. அதை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஜூன் மாசம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாசம் பதினேழாம் தேதி வரை இந்த ஒரு மாச காலம் கவனிச்சிங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால இரண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் மறைவது வேலை நிமித்தமாக சில கஷ்டங்களை கொடுக்கும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை இழுத்து விடும். தேவையற்ற செலவுகள், விரைய செலவுகள் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த சமயத்துல கொஞ்சம் கவனமாகவும் முன் எச்சரிக்கையுடன் இருப்பது கடகராசிக்காரங்களுக்கு அவசியம். கடகராசிக்காரங்களுக்கு குடும்பம், சொத்து, அதே போல தாய் தந்தையர், இது மாதிரியான விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்களை கவனிப்போம் நல்லா. அதாவது இந்த கடகராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் இந்த சார்ந்த விஷயங்கள், அதாவது இதெல்லாம் கொடுக்கிறவர் யார் அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். அதே மாதிரி குடும்ப உறவுகள்ல முக்கியமான ஒரு பங்களிப்பை கொடுக்க வேண்டியவர் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருக்க, அதாவது அஷ்டமஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். கலத்திர ஸ்தானத்துக்கு அவர் தான், ஏழாம் அதிபதியும் அவர் தான். இப்போ அவரே அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து இருக்கிறதுனால இது ஒரு பக்கத்துல ஒரு பிளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருப்பது நல்ல தீர்க்க ஆயுளை தரும். ஆனால் ஏழாம் அதிபதியா இருந்தவர் மறைவதனால குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் சிக்கலையும் கொடுக்கும், ஒரு சிலவர்கிட்ட நல்ல சுமூக உறவையும் கொடுக்கும். இன்னைக்கு திடீர்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட சண்டை போடுவாங்க, நாளைக்கு அவங்களே வந்து சமாதானமா ஆயிடுவாங்க, மறுநாள் திரும்பி வந்து உங்ககிட்டயே சண்டையை போடுவாங்க. இது மாதிரி மாறி மாறித்தான் இந்த ஆறு மாதங்கள் குடும்ப உறவுகளிடம் உங்களுக்கு இருக்கும். அதனால நீங்க வந்து எவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியது, நீங்கள் வந்து அவங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு பக்குவத்தை வைத்துக் கொள்வது கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்த ஆறு மாசத்துக்கு.
கடக ராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணைவர் சார்ந்தது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு கவனிச்சுங்க. அடுத்த ஆறு மாசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்திலே மறைகிறார். அதாவது இந்த மா வருடத்தினுடைய கடைசி டிசம்பர் மாசம் பதினஞ்சுலேருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தில் இரண்டாம் அதிபதி மறைகிறார். அதனால அந்த சமயத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைவரிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அந்த சமயம் கவனமா இருங்க. கூடுதலாக வந்து கொஞ்சம் பிளஸ் நல்லா அவங்களோட சேரக்கூடியது, திருமணம் ஆக வேண்டியவங்களுக்கு திருமணம் நடைபெறுவது அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்பன்னு கேட்டீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் பதினேழுல இருந்து செப்டம்பர் மாசம் பதினேழு வரை அந்த சமயத்துல ஆட்சி பலம் பெறார் இல்லையா? அதனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துறாரு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல வந்து ஐந்தாம் இடத்திற்கு உடைய செவ்வாய் பகவான், ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஸ்தானம். அதனால அதற்குடையவர் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அந்த இடத்துல கவனிச்சிங்க அப்படின்னா நவம்பர் மாசம் டிசம்பர் மாசத்தினுடைய பதினைந்து தேதி வரை அந்த இடத்துல வந்து சூரிய பகவான் செல்றாருங்க. அதனால அந்த சமயத்துல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இல்ல குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தைகளினாலே ஒரு பெரிய பெருமை ஏற்படுவதற்கு, அல்லது குழந்தைங்க வந்து கொஞ்சம் இதாகி நல்லா முதிர்ச்சி அடைந்து ஒரு நல்ல வேலை வாய்ப்புக்கு போய் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெசன்ட் பண்றது, ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பண்றதுக்கெல்லாம் ஒரு பெரிய அரிய வாய்ப்பு இந்த நவம்பர் மாதம் பதினைந்துல இருந்து டிசம்பர் பதினைஞ்சு வரை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அன்பர்கள் எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இப்ப எல்லாரும் ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாரும் கேட்கறாங்க, சனி பயிற்சி எப்ப, சனி பயிற்சி எப்பன்னு கேட்கறாங்க. sani peyarchi அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி தாங்க சனி பயிற்சி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் வர்றது என்னன்னா வாக்கிய முறைப்படி அல்ல, திருக்கணித முறைப்படி தான் இந்த சனி பயிற்சி. அதனால திருக்கணிதம் பார்க்குறவங்க இதை அனுஷ்டிக்கிறாங்க. ஆனால் வாக்கியம் முறைப்படி அனுஷ்டானம் பண்ணுவார்கள் எல்லாருமே அடுத்த வருஷம் தான் சனி பயிற்சியை கொண்டாடுறாங்க. அப்போ வந்து சனி பயிற்சி, அதாவது சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரத்யட்சமான க்ஷேத்திரம் திருநள்ளாறு கோயிலுங்க. இந்த திருநள்ளாறு கோவில்ல கூட அடுத்த வருடம் மார்ச் மாசம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சியை கொண்டாடுறாங்க. அதனால அதே வருஷத்தை நாமும் சனி பயிற்சியை கொண்டாடுவோம், சனி பகவானினுடைய அருளை பெற்று உய்வோம். சிவாய நமக. ஓவராலா கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது, முக்கியமாக வாழ்க்கை பாடத்தை. அதனால இந்த காலம் அப்படிங்கிறது எந்தெந்த விஷயங்கள் எப்படியான விஷயங்கள்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த மாதிரியான உறவு முறைகள் உங்கள்கிட்ட எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத பல விஷயத்தை பல பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக இந்த ஆறு மாதங்கள் உங்களுக்கு இருக்கு. கூடுதலாக இந்த சமயத்துல நீங்க சனி பகவான் வழிபாடு மிக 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 அவசியம் கடகராசிக்காரங்களுக்கு. அதனால சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏத்துங்க. சில பேர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்றாங்க, சாமி நீங்க எள்ளு தீபம் ஏற்ற சொல்றீங்க, எங்களுடைய கோவில்ல எள்ளு தீபமே ஏற்றக்கூடாது, தீபமே ஏற்றக்கூடாதுன்றாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னா, நல்ல எண்ணெய், சுத்தமான நல்ல எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த நல்ல எண்ணெய் மற்றும் கருப்பு வஸ்திரம், இந்த ரெண்டையும் கொண்டு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு வந்து பிரீத்தியாக அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இதை டெய்லி பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்களால தீபம் ஏத்த முடியவில்லை அப்படின்னா இதை நீங்க செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.